Pandian store சீரியலில் ராஜியோட அண்ணன் கதிரை அடித்ததுனால பெரிய பிரச்சனை உருவாகும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் பிரச்சனை எதுவும் இல்லைங்க. கோமதி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணனோட வீட்டு வாசப்படியில் போயிட்டு கத்துன உடனே எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனை ஆள் வச்சு அடிக்கலாம், உன் பொண்ணு விருப்பப்பட்டு தானே வந்தா, உன் பொண்ணு மேலே மட்டும் தப்பு இல்லையா, நாங்களும் உங்களை மாதிரி தானே, எங்களுக்கும் கஷ்டமாக தானே இருக்குது, அது எப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பையன் எங்கள் பையனை ஆள் வச்சு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோமதி வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் pandiyan அங்கே வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சண்டையை அங்கே விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே பாண்டியனை அழைச்சிக்கிட்டு போயிட்டு பாருங்கள் இப்படி ஆள் வச்சு அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. pandiyan அதை பார்த்துட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. உங்களுக்கு வேறு வேலைலாம் இல்லையா, போய் வேறு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ இது இன்னும் கதிருக்கு ரொம்பவுமே கஷ்டத்தை தான் கொடுக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜியோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. ஸோ நம்ம ராஜியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ராஜியோட அண்ணன் கன்னத்திலே பலார்னு ஒரு அறை விட்டுட்டு, நான் தான் அவ என் பொண்ணே இல்லைன்னு விட்டுருங்கன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்குடா நீ போய் ஆள் வச்செல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்க, பேசாமல் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா raaji இதெல்லாம் தெரியாமல் காலேஜை விட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் மீனா ராஜிக்காக வெயிட் பண்ணி ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிட்டே வராங்க. ஸோ அப்போ ராஜியோட அண்ணன் அங்கே பைக்கில் போகிறாங்க. பைக்கில் போகும்பொழுது ராஜியை பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் போயிடுறாரு. அதே மாதிரி மீனாவோட அம்மாவும் அந்த டைமில் அங்கே வராங்க. நம்ம மீனா போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் மீனா கிட்ட ரொம்பவுமே கோபமாக தான் பேசுகிறாங்க. ஸோ இன்றைக்கி பெருசாக எதுவும் நடக்கலைங்க, இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.